இப்போ பார்த்தோன்னா காவேரி வந்து அந்த என்ன செய்கிறாங்கன்னா அங்கே இது ஸ்டால் போட்ட இடத்துல வந்து பேட்டி எடுக்கிறப்ப செம்மையாக டென்ஷன் ஆகி கத்தி விட்றாங்க. அதுக்கடுத்து விஜயும் காவேரியை பார்க்க வராங்க. எல்லா விஷயம் வி விஜய்கிட்ட சொல்கிறாங்க. விஜய் செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. ஆனால் அந்த அந்த நியூஸ் லீடரை வந்து ஒரு மாதிரியாக முறைச்சி பார்த்துட்டு போகிறாங்க. ஏதோ அந்த பையனால் விலங்க வர மாதிரியே ஓவராக பார்த்துட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து இந்த நியூஸ் வந்து வெளியே வருது, இந்த மாதிரி இவர் வந்து காவேரி கூட ஹாயாக இருக்கார் ஸ்டாலில் அப்படின்ட்டு, நீங்கள் என்ன இப்படி மணப்பெண் கோலத்தில் இங்கே வந்து உக்காந்துருக்கீங்க அப்படின்னு வெண்ணிலா வேற கடுப்பேற்றுறாங்க. அப்போ வரமாட்டாரா விஜய், வரமாட்டாரா, நான் சாவ போகிறேன்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் எடுத்துகிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் ஊர் மக்கள்லாம் நீ எதுவும் பண்ணாதம்மா, கண்டிப்பாக உனக்கு நியாயம் கிடைக்கும், நீ கத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு கண்டிப்பாக விஜய் வரணும் விஜய் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோரஸாக கத்துறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி அம்மாவும் செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. தாத்தா பாட்டியும் டென்ஷன் ஆகிறாங்க. என்ன இப்படி ஊர் மக்களும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி அவங்களோட சேர்ந்துட்டு விஜய் அந்த இடத்துக்கு வர சொல்கிறாங்களே சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பதட்டத்துல இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.